பள்ளி கல்வித்துறை என்றால் காமராஜர் நமக்கு நினைவுக்கு வரும், அதற்கு அடித்தளமிட்டவர், வித்திட்டவர். உயர்கல்வித்துறை என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர், வித்திட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர். உயர்கல்வித்துறைக்கென தனி அமைச்சகத்தை உருவாக்கியவர். அவர் ஆட்சி பொறுப்பேற்ற காலத்தில் தமிழ்நாட்டிலே எழுபது கல்லூரிகள் தான் இருந்தன. ஆனால் அதன் பிறகு வந்த ஓரிரு ஆண்டுகளில் நூத்தி அறுபது கல்லூரிகளை தமிழகத்திலே உருவாக்கிய பெருமை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு உண்டு. பள்ளி கல்வித்துறை கட்டணமில்லாமல் பயிலுகிற சூழல் எப்போதோ வந்துவிட்டது. ஆனால் உயர்கல்வித்துறையிலே அவ்வாறு அட்மிஷன் ஃபீஸ் என்பதை தவிர, சேர்க்கை கட்டணத்தை தவிர வேறு கட்டணம் தேவையில்லை என்று உயர்கல்வித்துறை வரையில் கட்டணம் இல்லாத கல்வியை அறிமுகப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். விமர்சிப்பவர்கள் யாரும் இதையெல்லாம் பேச மாட்டார்கள். குறளோவியம் தீட்டினார், வள்ளுவர் கோட்டம் அமைத்தார், குமரி முனையில் வானுயர வள்ளுவனுக்கு சிலை அமைத்தார், பேருந்துகளிலெல்லாம் திருக்குறளை எழுதி பயணிப்பவர்கள் அந்த திருக்குறளை பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும், திருக்குறளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற மிகப்பெரிய திட்டத்தை அறிவித்தார். இப்படி அவர் திருக்குறளை நேசிப்பதற்கு என்ன காரணம்? திருவள்ளுவனை நேசிப்பதற்கு என்ன காரணம்? அந்த குறள் தமிழர்களின் வேதம் என்று சொல்லக்கூடிய வகையிலே, மறைநூல் என்று சொல்லக்கூடிய வகையிலே உயர்த்தி பிடித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதற்கு காரணம் அவர் உள்வாங்கிக் கொண்ட சமத்துவ கோட்பாடுதான். பரப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பாடிய ஐயன் திருவள்ளுவனின் கருத்தியல் மக்களிடையே வெகுவாக வேரூன்ற வேண்டும் என்று விரும்பியதுதான். அந்த சமத்துவ கோட்பாட்டின் மீது உள்ள வேட்கையின் காரணமாகத்தான் இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சரும் சிந்திக்காத ஒன்றை சிந்தித்து தமிழகத்தில் பெரியார் நினைவு சமத்துவ புறங்களை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த சமத்துவபுரத்திலே என்ன சிறப்பு இருக்கு என்று நீங்கள் நினைக்கலாம். அதை பெரியார் பார்வை கொண்டு பார்த்தால் மட்டும்தான் அந்த சிறப்பை உணர முடியும். பெரியார் பார்வை உள்ளவர்களால் மட்டும்தான் அப்படி சிந்திக்கவும் முடியும். நம்முடைய வாழிடம் india முழுவதும் எப்படி இருக்கிறது? நாம் அப்படியே அதை கடந்து போகிறோம். யாரும் அதை பற்றி சிந்திப்பதில்லை. எல்லோரும் மக்கள் தான். ஆனால் நம்முடைய வாழிடங்கள் ஊர் தெருவாகவும் சேரியாகவும் பிரிந்து கிடக்கிறது. காலம் காலமாக இருக்கிறது. இவனும் மனிதன்தான், அவனும் மனிதன்தான். வாழிடங்களில் இவ்வளவு பெரிய பாகுபாடு. india இரட்டை இந்தியாவாக இருக்கிறது. எந்த ஊருக்கு போனாலும் ஊர் தெரு வேறு, சேரி வேறு. ஊர் தெருவிலும் கூட இது கோனார் தெரு, இது செட்டியார் தெரு, இது வன்னியர் தெரு, இது முதலியார் தெரு என்று தெரு அடிப்படையில் தான் அந்த மக்கள் வீடுகளை கட்டி வாழ முடியும். ஒரு வீடு வன்னியர், ஒரு வீடு செட்டியார், ஒரு வீடு முதலியார் என்று கிடையாது எந்த தெருவிலுமே.
இப்படி ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் ஹேபிடேஷன், இந்த மாதிரி ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்ட வாழிட முறை இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நாம் யாருமே சிந்தித்ததில்லை, கவலைப்பட்டதில்லை, அப்படியே கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் பெரியாரின் மாணாக்கர் என்பதனால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த மக்கள் எப்போது சேர்ந்து வாழப்போகிறார்கள், எப்படி இவர்களை சேர்ந்து வாழ வைப்பது என்று கவலைப்பட்டார். அதனால்தான் எல்லா சமூகத்தை சார்ந்த எளிய மக்களும் ஒரே இடத்தில் வாழ வேண்டும், கலந்து வாழ வேண்டும், ஒரு வாழிடத்தில் வாழ வேண்டும் என்று திட்டமிட்டு சமத்துவபுரத்தை, பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கினார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய சிந்தனை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சமூக நீதி தொடர்பாக நான் கருத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். சமூக நீதி என்றால் நாம் இடஒதுக்கீடு தொடர்பான வெறும் வேலை வாய்ப்பு, கல்வியில் இடம் என்கிற அடிப்படையில் மட்டும் எண்ணி பார்த்து கடந்து போகிறோம். சமூக நீதி என்பது சமத்துவத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு பாதை. அது சமத்துவத்தை அடைய வேண்டுமானால் சமூக நீதி வழியே நாம் நடந்தாக வேண்டும். அது ஒரு கோட்பாடு. அது அது வெறும் இடஒதுக்கீடு அல்ல, வெறும் வேலைவாய்ப்புக்கான ஒரு களம் அல்ல, சமத்துவத்தை தேடுவதற்கான ஒரு பாதை. அதனால்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சமூக நீதி ஒவ்வொருவருக்கும் கிடைக்கிறது, அந்த வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அதை மிகப்பெரிய அளவிலே கட்டி காத்த பெருமை முத்தமிழறிஞர் கலைஞரை சாரும். எம்ஜிஆர் அவர்கள், ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்லுகிறேன், எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது பொருளாதார வரம்பை கொண்டு வந்தார். சமூக நீதியில் பொருளாதாரத்தை ஒரு அளவுகோலாக கொள்ளக்கூடாது என்பது கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி என்கிற அரசியல் நிர்ணய சபையிலேயே விவாதிக்கப்பட்டது. புரட்சியாளர் அம்பேத்கர், பண்டிதர் ஜவஹர்லால் நேரு போன்ற சமகால தலைவர்களால் விவாதிக்கப்பட்டு சமூக நீதியில் எக்கனாமிக் ஸ்கேல் என்பது ஒரு அளவுகோலாக வரக்கூடாது, அந்த கிரைட்டீரியா வரக்கூடாது. பொருளாதார நீதி வேறு, சமூக நீதி வேறு. சமூக நீதியில் சமூக தகுதி என்பது மட்டும்தான் அளவுகோலாக இருக்க வேண்டும், சோசியல் ஸ்டேட்டஸ். பொருளாதாரத்தை அதை அதிலே ஒரு அளவுகோலாக கொள்ளக்கூடாது என்பதை பல்வேறு விதமான விரிவான விவாதங்களுக்கு பிறகு அந்த தலைவர்கள் ஒப்புக்கொண்டுதான் சமூக நீதி நடைமுறைக்கு வந்தது, சோசியல் ஜஸ்டிஸ். அதில் ஏழை பணக்காரன்னு பார்க்கக்கூடாது. ஏழையா இருந்தால் அவனுக்கு வேற திட்டங்களை தீட்டலாம், அவனுக்கு கல்வியை இலவசமாக நீங்கள் தரலாம், அது வேறு. லோன் கொடுக்கலாம், கடன் உதவி தரலாம், அது வேறு. கல்வி கடன் தரலாம், அது வேறு. தொழில் தொடங்க கடன் தரலாம், அது வேறு. அது வறுமையை ஒழிப்பதற்கான திட்டம். சமூக நீதி என்பது வறுமையை ஒழிப்பதற்கான திட்டம் அல்ல, சமத்துவத்தை நோக்கி நகர்வதற்கான திட்டம் அது.
இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால், வர்ணாசிரம தர்மத்தை நீண்ட காலமாக இங்கே நிலைப்படுத்தி இருக்கிற நிலையில் அதை மெல்ல மெல்ல நெகிழச் செய்து அதை தகர்ப்பதற்கான ஒரு முயற்சி அது. அதை தகர்ப்பதற்கான ஒரு முயற்சி. அதுதான் சமூக நீதி, அதுதான் சோசியல் ஜஸ்டிஸ். கொஞ்சம் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு நான் சொல்லுகிறேன். இந்தியாவின் துணை பிரதமர் அளவுக்கு உயர்ந்தவர் பாபு ஜெகஜீவன் ராம். அவர் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தபோது உத்தரப்பிரதேசத்தில் போய் சம்பூர்ணானந்தா சிலையை பொத்தானை மின் பொத்தானை அமுக்கி திறந்துவிட்டு போகிறார். அவர் போன பிறகு அந்த சிலையில் கங்கா ஜலத்தை ஊற்றி சம்பிரோச்சனம் செய்தார்கள். ஏனென்றால் ஜெகஜீவன் ராம் திறந்த சிலை தீட்டுப்பட்டு விட்டது என்று கங்கை நீரை ஊற்றி கழுவினார்கள். இதுதான் வர்ணாசிரம தர்மத்தின் கொட்டம்.